ஆன்மீக சந்திப்பில் நாம் இதுவரை மேஷ ராசியிலேருந்து விருச்சக ராசி வரை இருக்கிற 8 ராசிக்கும் அதுக்குள்ளே இருக்க எல்லா நட்சத்திரத்துக்கும் கவனமாக இருக்க வேண்டிய dasabukthi அந்தர சுட்சம காலம் எது அப்படின்றத நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் அந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய dasabukthi அந்தர சுட்சம காலம் எது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து போடுறோம்னா, எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு டவுன் இருக்கும். அப்ஸ் வந்து எப்போ வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. அது தானாக வரப்போது, வர்றது சந்தோஷமான விஷயம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நம்மளோட நெகட்டிவ் விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அதுலேருந்து நம்ம தற்காத்துக்கிட்டோம்னா நம்ம மேலே எழுந்திரிச்சலாம். ஏன்னா கீழே விழுந்துட்டு மேலே எழுந்திரிக்கிறது தான் கஷ்டம், மேலேருந்து கீழே விழுறது ஈஸி, கரெக்டுங்களா? அதனால் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸ் கொடுக்குறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. ஃபஸ்ட்டு நட்சத்திரம் moolam, ரெண்டாவது நட்சத்திரம் pooradan, மூணாவது நட்சத்திரம் uthiradam. சரிங்களா? இப்போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்னென்ன dasabukthi காலத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். மூல நட்சத்திரம் செவ்வாய் கர்மாவை சார்ந்தது. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க 11ஆம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்துக்கோங்க, அந்த லக்னத்துக்கு 11ஆம் வீட்டின் அதிபதியோட dasabukthi காலம் வர்றப்ப மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. ஏற்கனவே நடந்துச்சுன்னா அந்த வீடை நோட் பண்ணி பாருங்கள், ஒரு டவுன்ஸ் இருந்திருக்கும். இதுக்கப்புறம் வரப்போகுதுன்னா உஷாராக இருங்க. ஏன்னா தசா வந்து ஒன் டைம் தான் வரும், பட் புக்தி எல்லா தசையிலையும் வரும். அதில் ஒரு மைனராக நடந்திருக்கும் ஏதாச்சும் பிரச்சனை, சரிங்களா? செக் பண்ணிக்கோங்க. இதே போல் சனி தசா புக்தி அந்தர சுட்சம காலத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். யார்? இந்த மூல நட்சத்திரக்காரங்க. அதே போல் நீங்கள் வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் இந்த மூல நட்சத்திரம் செவ்வாய் கர்மாவை சார்ந்தவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். மீதி எல்லாருக்கும் கொடுக்குமாறதோட இது இவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரம் புதன் கர்மாவை சார்ந்தது, சரிங்களா? இவங்களுக்கு ஒரே ஒரு dasabukthi தான். அது என்னென்னா லக்னத்துலேருந்து 4ஆம் வீட்டின் அதிபதியோட dasabukthi காலம், சரிங்களா? அடுத்தது uthiradam. உத்திராட நட்சத்திரக்காரங்க எந்த தசாபுக்தியில் கவனமாக இருக்கணும் பார்த்தீங்கன்னா, 1ஆம் வீட்டின் அதிபதி, 2ஆம் வீட்டின் அதிபதி, 5ஆம் வீட்டின் அதிபதி, இந்த 3 அதிபதியோட dasabukthi காலத்துலையும் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த 3 dasabukthi காலத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருக்கிறதுலே வந்து குரு கர்மாவை சார்ந்தவங்களுக்கு தான் அதிக பிரச்சனைகள் வரும், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோவை உங்கள் தனுசு ராசி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.